ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு. அதனால் காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு க வீட்லேயே கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து தாலி மாற்றினா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் தாலி மாற்றிடலான்னு இருந்தேங்க. அதுக்கு அத்தை வந்து மாங்காய் பிஞ்சு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதையும் அப்படியே தாலி கயித்துல போட்டு போ கோட சொன்னாங்க. அப்புறம் அவங்களே கோர்த்து தர சொன்னால் அவங்களே எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. வே வேலைக்கு போகிற அவசரத்தில் பண்ணதுனால கொஞ்சம் மாற்றி பண்ணிட்டாங்க. இப்படி வர மாங்காய் பிஞ்சு இப்படி திரும்பின மாதிரி வந்துருச்சு. சரி ஓகே விடுங்க, அடுத்த தடவை மாறும்போது சரியாக மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இதுக்கப்புறம் பாப்பா இப்போ எழுந்திரிச்சாங்க. அவங்களுக்குலாம் பால் ஆற்றி கொடுத்துட்டு சரி கறி சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாங்க. நான் அரை கிலோ வறுக்கிறதுக்கும் அரை கிலோ சாம்பார் வைக்கவும் எடுத்துட்டேன். ஏன்னா நானும் அத்தையும் மட்டும்தான் இருக்கோம். குழந்தைங்களுக்கு வறுத்து கொடுத்துருவோம், நாங்கள் சாம்பாரில் சாப்பிட்டுக்குவோம். நான் இதுக்கெல்லாம் வந்து மசாலா அரைச்சி தாங்க ரெடி பண்ணுவேன். சிக்கன் மசாலா கடையில் வாங்கி போட்டால் அந்தளவுக்கு வந்து வாசனை இருக்காது. அதனால் அரைச்சி செய்வேன். எண்ணெயை ஊ எண்ணெய் காஞ்சி வந்ததுக்கப்புறமா பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சோம்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்குவோங்க. இதோட வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இதுக்கப்புறம் தக்காளியை கொட்டி அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு இதோட உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நல்லா வணங்குற அளவுக்கு விட்டுறணுங்க. நான் எப்போவுமே வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு எல்லாமே கறி போடுறதுக்கு முன்னாடியே போட்டுருவேன். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு வந்து இதில் இறங்கும், அதாவது கறியில் இறங்கும். அதனால் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுட்டேங்க. ரொம்ப நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. அப்போ தான் இதோட இந்த இந்த கிரேவியோட இதெல்லாம் வந்து அந்த கறியில் இறங்கும். அதுக்கோசரம் தான் இது எல்லாமே ஃபஸ்ட்டே போட்டு எல்லாமே செஞ்சுருவேன். இதோட கறியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தண்ணி பிரிஞ்ச அளவுக்கு வதங்கி பச்சை வாசனை போச்சு போனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் பொட்டுக்கடலை பாலும் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, அதையும் போட்டுக்கலாம். நம்ம கறியும் வறுத்து எடுத்துடலாம்னு சொல்லிட்டு கறியெல்லாம் வறுத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே மாடுங்கள்லாம் கத்திக்கிட்டே இருந்தது என்னை பார்த்து பார்த்து. சரி மாட்டுக்கு வைக்கல் போட்டுடலாம்னு சொல்லிட்டு மாட்டுக்கெல்லாம் வைக்க போட ஆரம்பித்தேங்க.
மழை சமயத்தில் ஆடு மாடு வச்சுருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும்.
பாருங்கள் எப்படி எல்லாம் ஒரே ஒன்றரை கண்ணில் பார்த்துட்டே இருக்காங்கன்னு.
எல்லாம் அங்கங்கே ஒலையாக இருக்கும். அதில் போயிட்டு கால் வச்சு போகிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இருந்தாலும் வந்து இவங்க தான் வந்து நம்மளுக்கு நம்ம வீட்டில் இருக்கும்போது இவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம வீட்டில். நம்ம அதுக்கப்புறம் பாப்பாவெல்லாம் குளிக்க வச்சுட்டு கிளப்பி விட்டு பாப்பா நான் வந்து இன்றைக்கி வந்து பொட்டல் சோறு ரெசிபி செய்யலை செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேங்க. இது வந்து ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். நான் என் ஃபேமிலியோட பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் டேஸ்ட்டு பார்க்கறதுக்கு கூப்பிட்ருந்தேன்.
நான் இப்போ தான் இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்தேன்.
அந்த எல்லாருமே உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டோங்க.
அதனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. பிரியாணி மாதிரியே இருந்தது. பாப்பாலாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்போயும் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுவோங்க, ஜாலியாக பேசிகிட்ருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அத்தையும் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க.
நாங்கள் ஜாலியாக பேசிட்டு மணி ஒரு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மாடு வந்து அத்தை ஓட்டிகிட்டு போவாங்க. மாட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் கொண்டு போய் கொஞ்சம் தூரம் ஓட்டி விட்டுட்டு வருவாங்க. நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து என்னையோட இருபது நாள் ஆகுதுங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ச இது வீடியோ வந்து எட்டு எண்பத்தி ஒன்பது பேர் பார்த்துருந்தாங்க, அதாவது ஷார்ட்ஸை. இன்றைக்கி வந்து நான் ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்றைக்கி வந்து என்னோடய ஷார்ட்ஸோட வியூஸ் வந்து ஆயிரம் பேரை அதிகம் அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் தான். என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னும் எனக்கு இதுக்கு மேலேயும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வருங்க. என்னோடய ஈவினிங் vlog வந்து இன்னொரு நாள் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இன்றைக்கி மேலே ரெஸ்ட்டு தான். இதுக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே தாங்க வேலை. அது இன்னொரு நாள் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.